Thiruvarur மாவட்டம் திருநாட்டியாத்தங்குடி மெயின் ரோடு பகுதியைச் சேர்ந்தவர் மாங்கனி. இவரது கணவர் கலியபெருமாள் கார் ஓட்டுநராக பணிபுரிந்து வருகிறார். இந்த நிலையில் மாங்கனி தனது வீட்டிற்கு எதிரில் உள்ள வெள்ளையாற்று தடுப்பணை பகுதியில் வழக்கம் போல் கடந்த செவ்வாய்க்கிழமை காலை குளிப்பதற்காக சென்றுள்ளார். அப்போது அதே பகுதியைச் சேர்ந்த சிவசுப்பிரமணியன் சத்யகலா தம்பதியினரின் மகன் ஹேம்சரன் வயது பத்து என்பவரும் பெரும்பகலூர் பகுதியைச் சேர்ந்த சத்யகலாவின் அண்ணன் கலியபெருமாளின் மகன் கவியரசன் வயது பதினொன்று என்பவரும் குளிப்பதற்காக அங்கு வந்துள்ளனர். இந்த நிலையில் கடைசி படிக்கட்டில் அமர்ந்து குறித்த கவியரசன் திடீரென கால் வழுக்கி அருகில் இருந்த ஹேம்சரனின் கையை பிடித்து இழுத்த நிலையில் ஆற்றில் அதிக நீர் சென்ற காரணத்தினால் இருவரும் ஆற்று நீரில் சிக்கி தத்தளித்துள்ளனர். இதனையடுத்து சிறுவர்களின் சத்தம் கேட்டு மாங்கனி உடனடியாக ஆற்றில் குதித்து இரு சிறுவர்களையும் காப்பாற்ற முயற்சித்துள்ளார். தண்ணீரின் வேகம் அதிகமாக இருந்ததால் இருவரையும் அவரால் கரைக்கு கொண்டு வர முடியவில்லை. இதில் ஹேம்சரனுக்கு நீச்சல் தெரியும் என்பதால் அவர் ஓரளவு சமாளித்துள்ளார். கவியரசனுக்கு நீச்சல் தெரியாத காரணத்தால் தண்ணீரில் மூழ்கியுள்ளார்கள். இருப்பினும் மாங்கனி உயிரை பணயம் வைத்து இருவரையும் மேட்டுப் பகுதிக்கு இழுத்து வந்து அவ்வழியாக சென்ற ரோஹித் என்பவரை அழைத்துள்ளார். தொடர்ந்து அவர் உள்ளிட்ட சிலர் வந்து இரு சிறுவர்களையும் கரைக்கு கொண்டு வந்துள்ளனர். இதில் கவியரசன் ஆற்று நீரை குடித்துவிட்டதால் உடனடியாக அப்பகுதியினர் பத்து எட்டுக்கு ஆம்புலன்ஸ்க்கு தகவல் தெரிவித்தனர். இதனையடுத்து கவியரசன் திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தற்போது நலமுடன் இருக்கிறார். துணிச்சலாக செயல்பட்டு இரு சிறுவர்களையும் உயிரை பணயம் வைத்து காப்பாற்றிய மாங்கனிக்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது. குறிப்பாக முன்னாள் முதல்வரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி தனது ட்விட்டர் பக்கத்தில் அவருக்கு வாழ்த்து தெரிவித்ததுடன், பிறருக்கொரு துயரெனில் முன்னின்று காப்பது தமிழர்களின் இயல்பு, பண்பு. அப்பண்பின் தைரியமிகு இலக்கணமாய் திகழும் சகோதரி மாங்கனிக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் என பதிவிட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.